ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம வந்து இப்போ பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து முதல் செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான கடன் இருக்குது, அப்புறம் வந்து நகைகள் வந்து அடமானத்தில் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா, ஒரு குறைஞ்ச நாட்களோ இல்லை குறைந்த மாதத்திற்குள்ளே நம்மளுக்கு வந்து அந்த கடனும் தீரணும், அப்புறம் வந்து அந்த நகையும் வந்து நம்ம வந்து சீக்கிரமாக மீட்டெடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம வந்து பண்ணலாம் சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வந்து தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெற்றிலை, அப்புறம் வந்து ஆறு மிளகு, ஒரு கிராம்பு, ஒரு ரூபாய் நாணயம், அப்புறம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கல்வுப்பு, இவ்வளோ மட்டும் போதும். இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலான்னு இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து முருகனுக்கு வந்து எந்த வேலையில் வந்து இதை செய்வீங்களோ அதை வந்து அந்த டைமில் வந்து செய்யலாம். ஒரு ஒரு சில பேர் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து செய்வாங்க, ஒரு சில பேர் வந்து காலை வந்து ஒரே நேரத்தில் வந்து செய்வாங்க, ஆறு டு ஏழு. அதே மாதிரி மதியானம் வந்து ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து செவ்வாய் ஒரே நேரம். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு காலையில் டைம் கிடச்சா காலையில் செய்யுங்க, மதியான வேளையில் வந்து டைம் கிடச்சிது அப்படின்னா மதியான வேளையில் செய்யுங்க, இல்லை மாலை வேளையில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா மாலை வேளையில் செய்யுங்க. முருகனுக்கு வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன வந் என்ன பூஜைகள் வந்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து நீங்கள் எப்பவும் ஏற்றுறது போல் ஒரே ஒரு நெய் விளக்கும் இல்லை ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபமும் வந்து ஏற்றிக்கலாம். அப்புறம் வந்து என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுனாலுமே நீங்கள் சொல்லலாம். கந்த சஷ்டி கவசமோ வேல்மாறலோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து என்ன முருகன் நாமம் தெரியுதோ அதை சொல்லலாம். ஓம் முருகா போற்றி சொல்லலாம், சரவணபவா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, கார்த்திகேயா போற்றி, எதுனாலும் உங்களுக்கு எது இஷ்டப்படுதோ அதை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். நாளைக்கு வந்து முருகனுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நெய்வேத்தியமாக வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து செவ்வாழை பழமோ இல்லை வந்து ஏதாச்சும் வந்து பழங்கள் வந்து நீங்கள் வந்து முருகனுக்கு வைக்கலாம். இல்லை பழங்கள் வந்து கிடைக்கல அப்படின்னா, பழங்கள் என்னால் வாங்க முடியலை அப்படின்னா பாலும் பழமும் கூட, பாலும் தேனும் வைக்கலாம், இல்லை பால் மட்டும் வைக்கலாம், இல்லை தேன் மட்டும் வைக்கலாம், இல்லை கற்கண்டு கூட வைக்கலாம். எது உங்களுக்கு வந்து கிடைக்குதோ அதை வந்து வைக்கலாம். நாளைக்கு வந்து சிவப்பு நிற ம மலர்கள் வந்து முருகனுக்கு வந்து ரொம்பவும் பிரசித்தி. கிடைச்சிது அப்படின்னா சிவப்பு நிற பூக்கள் வைங்க. அதுவும் செவ்வரளி மலர் வந்து முருகனுக்கு வந்து இஷ்ட மலர். ஸோ அது கிடைச்சாலும் வைங்க, இல்லை மல்லிகை பூ கிடைச்சாலும் வைங்க.
எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் வந்து இந்த நான் சொன்ன இந்த ம பூஜையை வந்து நம்ம வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு தாம்பழத்தட்டு கிடச்சிது அப்படின்னா தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி வந்து இந்த பாக்கு பாக்கு மட்டையில் செஞ்ச பிளேட் வந்து இப்போ கிடைக்கிது, அது கிடச்சிதுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லை வாழை இலை கூட எடுத்துக்கலாம். அந்த வாழை இலையில் வந்து இல்லை ஒரு சிவப்பு நிற துணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த ஒரு வெற்றிலை சொன்னேன்ல, அந்த வெற்றிலையை வச்சுட்டு அந்த வெற்றிலையில் வந்து நீங்கள் வந்து உங்கள் மோதிர விரலால் ஓம்னு வந்து சந்தனத்தால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு வந்து அதுக்கு வந்து குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. எழுதுனா அந்த வெத்தலைக்கு மேலே அந்த ஒரு கைப்பிடி அளவு உப்பு சொல்லியிருந்தேன்ல, அந்த உப்பை வந்து நீங்கள் வந்து ரவுண்டாக பரப்பி வச்சுக்கோங்க. அந்த உப்புக்கு மேலே வந்து ஆறு மிளகு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உப்புக்கு மேலே ஆறு மிளகு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சள் பொடி வந்து போட்டு விடுங்க. மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறமா ஆறு மிளகு வைங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு கிராம்பு வைங்க. அதுக்கு மேலே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. இப்படி வச்சுட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான கடன் இருக்குது, இப்போ உங்களுக்கு வந்து பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கடன் வந்து எனக்கு வந்து இந்த குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளே வந்து தீரணும். நகை வச்சுருக்கீங்கன்னா இத்தனை மாதத்துக்குள்ளே வந்து நான் வந்து அதை வந்து திருப்பி வாங்கணும். இப்போ உங்க உங்களுக்கு வந்து மாத கணக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் பாதி மாதமாக்கி வந்து முருகன்கிட்ட கேட்கலாம். உங்களுக்கு வந்து எதையுமே வந்து உடனே நடக்கணும்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. எந்த கடவுள்கிட்டையுமே, முருகன் இல்லை, எந்த கடவுள்கிட்டையுமே வந்து உடனே எனக்கு நீ இதை பண்ணணும், நான் உனக்கு அது பண்ணுறேன், நீ எனக்கு இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எந்த கடவுள்கிட்டையுமே நம்ம வந்து கேட்கக்கூடாது. கடவுளால் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் வந்து உடனே உடனே வந்து செய்கிறதெல்லாம் வந்து பெரிய அதிசயமாக தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து உடனே உடனே செய் கடவுள் வந்து ஒரு வேளை செய்யலாம், நம்மளுக்கு வந்து ஒரு வேளை டைம் சரியில்லைன்னா அது வந்து உடனே உடனே நடக்காது. அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மனசு உடஞ்சி போயிடும், கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போயிடும், நம்மளை வந்து கடவுளை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் வந்து யார் மேலே இருக்கிற தப்பு? நம்ம மேலே இருக்கிற தப்பு. நம்மளுக்கு வந்து ஆசையும் அந்த கேட்குற புத்திகளும் வந்து அதிகமாகும்போது நம்மளுக்கு வந்து தேவையில்லாததெல்லாம் வந்து எனக்கு உடனே உடனே கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்போம். இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பண கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து பெரிய வீடு வேணும், அது வேணும் இது வேணும்னு சில பேர் வந்து கேட்பாங்க. ஆனால் வந்து டைம் நல்லா இருக்கிற பட்சத்தில் வந்து எல்லாருக்குமே கடவுள் கொடுப்பார். ஒரு சில பேருக்கு வந்து அவங்க கர்ம வினைகளை பொறுத்து அவங்களுக்கு வந்து அது கிடைக்கிற டைமெல்லாம் வந்து கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொறுமை வந்து மிக அவசியம். கடவுள்கிட்ட வந்து நீங்கள் வந்து போய் சேரணும், அவர் வந்து உங்களோட வேண்டுதலெல்லாம் வந்து முக்கியமாக கேட்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல எடுக்க வேண்டியது வந்து பொறுமை தான்.
எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்களையும் வந்து கடவுள் கேட்பார், அதையும் வந்து நிறைவேற்றி தருவார். அவருக்கு வந்து நீங்கள் வந்து நாளே கொடுக்காம நான் ஒரு லட்ச ரூபா கடன் வச்சுருக்கேன், எனக்கு நீ நாளைக்கே அடைச்சி தந்துடணும்னு சொன்னால் அவரால் முடியாது தான். கண்டிப்பாக ஏதாச்சும் மிராக்கள், உங்களுக்கு டைம் நல்லா இருந்ததுன்னா மிராக்கள் நடக்கலாம். இல்லாட்டி வந்து அது வந்து நீங்கள் வந்து கேட்டுட்டு மறந்துருப்பீங்க. எனக்கு வந்து நாலு மாசத்துல தான் கடன் அடையணும் முருகான்னு கேட்டிருப்பீங்க. ஆனால் வந்து ஏதோ ஒரு கோவத்தில் நீங்கள் வந்து முருகரையே மறந்துடுவீங்க. ஆனால் அந்த நாலு மாசத்துல உங்களுக்கு வந்து அந்த கடன் வந்து கரெக்டாக அடைஞ்சிருக்கும். அதுதான் வந்து முருகர் வந்து நம்மளுக்கு வந்து செய்கிறது. ஆனால் வந்து நம்ம வந்து பல வேண்டுதல்கள் வைக்கும்போது எந்த வேண்டுதலை வந்து அவர் நிறைவேற்றினாருன்னு நம்மளுக்கே வந்து தெரியாமல் போயிடும். ஒரு வேண்டுதலை வந்து முழுமையாக வைங்க, அவரை வந்து முழுமையாக நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைவேற்றுவார். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது, உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து இருபதாயிரம் ரூபாயா இருக்குது அப்படின்னா உங்களால் ஒரு டென் தௌசண்ட் வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டீங்க. மிச்சம் ஒரு பத்தாயிரத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபா வந்து சேமிச்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்களோட கடனை வந்து நீங்களாக அடைக்கணும்னாலே கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒன் இயர் இல்லை டூ இயர் ஆயிரும். அதுவே முருகன்கிட்ட நீங்கள் வந்து கேட்கும்போது பாதி நாளாக வந்து கேளுங்க. எனக்கு வந்து ஒரு அஞ்சு மாதத்துலேயோ இல்லை ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து மாதத்துலேயோ இந்த கடத்தை அடைச்சி கொடு முருகான்னு கேளுங்க. அவர் வந்து அதுக்கு ஏதாச்சும் வந்து வழி வைப்பார். இல்லாட்டி வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதில் வந்து எப்படி வெளியே வர்றது, எனக்கு வந்து அதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லு முருகா, மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தூக்கமே வர மாட்டுது, இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள், இதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம். அவரால் வந்து நம்மள்ட்ட நேரடியாக பேச முடியலைன்னா கூட யாராவது ஒரு மனுஷங்க மூலமாகவோ ஏதாச்சும் ஒரு உயிர் மூலமாகவோ இல்லை வந்து ஏதாச்சும் நீங்கள் பார்க்குற பாடல்களோ இல்லை படங்களோ கேட்குற பாடல்களோ அது மூலமாக வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து விடை தருவார். கண்டிப்பாக வந்து உங்களோட கஷ்டங்களை வந்து தீர்த்து வைப்பார். உங்களோட பண கஷ்டமும் தீரும், மன கஷ்டமும் தீரும். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம்ம அனைவரையும் காப்பாற்றுவார். உங்களுக்கு வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனைகள்லாம் சீக்கிரமாக தீர்ந்து உங்களோட கடனை வந்து நீங்கள் சீக்கிரமாக அடைப்பீங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு அரோகரா மட்டும் போஸ்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவோட பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.